இன்றைய மன்னா உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். இது மோசே யோசுவாவை பார்த்து சொன்ன வார்த்தை. நேற்று தினத்துல பார்த்தோம் கர்த்தர் எப்படி யோசுவாவை உற்சாகப்படுத்தினார். இங்கு மோசேயும் யோசுவாவை உற்சாகப்படுத்துகிறார். என்ன சொல்கிறார்? நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், ஏனென்றால் கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. இன்றைக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். நீங்கள் செல்ல வேண்டிய பாதையை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு முன்பாக அந்த பாதையில் அவர் செல்கிறார். அந்த பாதையில் இருக்கிற எல்லா இடரல்கள், எல்லா வலைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துகிறார். சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகளை முறியடிக்கிறார். யோசுவாவுக்கு முன்பாக கர்த்தர் சென்றபடினால் யோர்தான் பிளந்து வழிவிட்டது. உங்களுக்கு முன்பாக கர்த்தர் போகிறபடினால் உங்களுக்கு முன்பாக நிற்கிற யோர்தான் உங்களுக்கு வழிவிடும். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக போகிறக்காக நன்றி. எல்லா வழிகளையும் கர்த்தர் திறக்க போகிறக்காக நன்றி. எங்களுக்கு முன்பாக நிற்கிற யோர்தான் பிரிந்து போக போறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஆசீர்வதியும் பலப்படுத்தும். பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் சொன்னீங்களே, அதற்காக நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.